வணக்கம். இன்றைக்கி நம்ம உடுமலையிலேருந்து Palani போகிற வழியில் 22 ஏக்கரால் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு க்ரஷர் தான் பார்க்குறேங்க. இந்த பிளான்ட்டை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணவங்க ஹெயில்ஸ்டோன் இண்டஸ்ட்ரீஸ்.
இந்த பிளான்ட்டில் இருக்க மிஷினரிஸ் என்னென்னு பார்த்தா 250 TPHல ஒரு கோன் க்ரஷர், அப்புறம் 220 TPHல ஒரு VSI, அப்புறம் ஒரு ஜா க்ரஷர் இருக்குங்க. இந்த எல்லா மிஷினரிஸுமே இப்போ புதுசாக ரிப்ளேஸ் பண்ணியிருக்காங்க.
இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தான் க்ரஷரோட குவாரி. நம்ம க்ரஷருக்கு தேவையான ரா மெட்டீரியல்ஸ் எல்லாம் இங்கேருந்து நம்ம எடுத்துகிட்ருக்கோம். இந்த குவாரியோட ஏரியா பார்த்திங்கன்னா 5 ஏக்கர்ஸ். இதுக்கு இப்போது டிசம்பர் 2024ஓட பர்மிட் முடியுது. ஆனால் இதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு 5 ஏக்கர்ஸில் நியூ பர்மிட்டோட கவர்மெண்ட் பர்மிட்டோட அப்ளை பண்ணியிருக்கு. ஸோ வாங்குறவங்களுக்கு எந்த ட்ரபுளும் இல்லை.
ஸோ பிளான்ட்டுக்கான பவர் சோர்ஸ் என்னென்னு பார்த்தோம்னா 850 கிலோவாட்ஸில் தனி டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குங்க. அது போக இதுக்கு மேன் பவரு வெஹிக்கிள்ஸ்ன்னு பார்த்தோம்னா நம்ம குவாரியிலேருந்து கல் உடச்சி பங்கரில் வந்து கொட்டுற வரைக்கும் நம்ம டிப்பர் கான்ட்ராக்ட் விட்டாச்சு. ஸோ அதுக்கு நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அப்புறம் மிஷின் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு மேன் பவர்னு பார்த்தோம்னா நம்ம A to Z எல்லா மிஷின் ஆப்ரேட் பண்ணுறதுக்கும் அதுவும் தனியாக கான்ட்ராக்ட் விட்டாச்சு.
ஸோ இப்போ நீங்கள் குவாரி வாங்கினாலும் உங்களுக்கு ஆள் பிடிக்கணும், வண்டி வாங்கணும் பிடிக்கணும்னு எந்த தலைவலியுமே இல்லை. எக்ஸிஸ்டிங் கான்ட்ராக்டர் கட்டியே விட்டிங்கன்னா அவங்களே நீட்டாக அவங்களுக்கு எல்லா வேலையும் பார்த்து கொடுத்துருவாங்க. நம்ம சூப்பர்வைசர் வச்சு மெயின்டைன் மட்டும் பண்ணால் போதும்.